18வது IPL season இந்த ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி தொடங்கி வரும் மே 25ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த ஆண்டுக்கான போட்டிகள் குறித்த அட்டவணை தற்போது வெளியாகியிருக்கிறது. அதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடவுள்ள போட்டிகளுக்கான பட்டியல் வருமாறு: மார்ச் 23 ஞாயிற்றுக்கிழமை CSK அணி சென்னை MA Chidambaram மைதானத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. மார்ச் 28 வெள்ளிக்கிழமை சென்னை MA Chidambaram மைதானத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. மார்ச் 30 ஞாயிற்றுக்கிழமை குவஹாத்தி பர்சபரா ஸ்டேடியத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. ஏப்ரல் 5 சனிக்கிழமை சென்னை MA Chidambaram ஸ்டேடியத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. ஏப்ரல் 8 செவ்வாய்க்கிழமை பஞ்சாப் கிங்ஸ் அணியை முல்லன்பூரில் உள்ள மகாராஜா யாதவீந்திர சிங் கிரிக்கெட் மைதானத்தில் எதிர்கொள்கிறது. ஏப்ரல் 11 வெள்ளிக்கிழமை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை சென்னை MA Chidambaram மைதானத்தில் எதிர்கொள்கிறது. ஏப்ரல் 14 திங்கட்கிழமை லக்னோவின் ஏகானா கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. ஏப்ரல் 20 ஞாயிறு மும்பை வான்கடே மைதானத்தில் வைத்து மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. ஏப்ரல் 25 வெள்ளிக்கிழமை சென்னை MA Chidambaram மைதானத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. ஏப்ரல் 30 புதன்கிழமை பஞ்சாப் கிங்ஸ் அணியை சென்னை MA Chidambaram மைதானத்தில் எதிர்கொள்கிறது. மே 3 சனிக்கிழமை பெங்களூரு எம் சின்னசாமி ஸ்டேடியத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. மே 7 புதன்கிழமை கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. மே 12 திங்கள்கிழமை சென்னை MA Chidambaram மைதானத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. மே 18 ஞாயிற்றுக்கிழமை அகமதாபாத்தில் நரேந்திர மோடி மைதானத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணியை எதிர்கொள்கிறது.